ஓணம் பண்டிகை எல்லாரும் சிறப்பாக செலிப்ரேட் பண்ணி முடிச்சிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஓணம் பண்டிகையை பொதுமக்கள் எந்த அளவு சிறப்பாக செயல்படுத்தினாங்க அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி நம்மளுடைய கோயம்புத்தூர் ப்ளஸ் கேரளா கவர்மெண்ட்டுக்கு ஏகப்பட்ட ஒரு பல்க் ப்ராஃபிட் அப்படிங்கிறது இந்த ஓணம் பண்டிகையிலேருந்து கிடச்சிருக்குன்னு சொன்னால் நம்புகிற மாதிரி இருக்கா? இப்போ உள்ள காலகட்டங்களில் பண்டிகை அப்படின்னா ஒரு குடும்பமாக சேர்ந்து கொண்டாட்டம் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி மதுபானம் இல்லாமல் அந்த கொண்டாட்டம் அப்படிங்கிறதே நிறைவு பெறாது அப்படிங்கிற மாதிரி வந்துடுச்சு. இப்போ ஒரு கல்யாணமாக இருக்கட்டும், கார்த்தியாக இருக்கட்டும், இழவு வீடாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் இந்த மதுபானம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக ஒரு கலக்கற்ற விஷயமாயிடுச்சு. கேரளா கவர்மெண்ட்டுடைய பெவரேஜஸ் கார்பரேஷன் எவ்வளோ வருவாய் அப்படிங்கிறத ஜஸ்ட் ஒரு 4-5 மாதத்தில் ஈட்டியிருக்காங்க அப்படிங்கிறது நான் உங்களுக்கு ஒரு சின்ன அவுட்லுக்காக சொல்கிறேன். ஏப்ரல் 1ஆம் தேதியிலேருந்து செப்டம்பர் 4ஆம் தேதிக்குள்ளே கிட்டத்தட்ட 8,500 கோடிக்கு மேலே அவங்களுக்கு மதுபானம் மூலியமாக வருவாய் அப்படிங்கிறது கிடச்சிருக்கு. Beer, wine, whisky, brandy, rum இதெல்லாம் தயாரிக்கக்கூடிய பெவரேஜஸ் நிறுவனம். ஸோ அந்த நிறுவனத்துக்கு இது full and full only Kerala government own பண்ணது. ஸோ கேரளா கவர்மெண்ட்டுக்கு மதுபானத்திலிருந்து மட்டுமே கிட்டத்தட்ட 8,500 கோடி April, May, June, July, August, September கூட இன்னும் கம்ப்ளீட் ஆகல. 5 மாசத்துல 8,500 கோடி லாபம் அப்படிங்கிறத மதுபானத்திலேருந்து கிடைக்கப்பட்டிருக்கு. கடைசியில் Kerala it's not a big state like Tamil Nadu, it's a small state only. இருந்தாலுமே பார்த்துக்கோங்க. பட் அதிகமாக நம்மளுடைய இந்த கோயம்புத்தூர் நான் பெல்ட்டை எதுக்கு அதிகமாக சொன்னேன்னா, கோயம்புத்தூர் சைடில் உள்ளவங்க கேரளாவுக்கு போயிட்டு அதிகமாக ட்ரிங்க்ஸ் அப்படிங்கிறத பண்ணுற மாதிரி அந்த கவர்மெண்ட்டே ஒரு தகவல் அப்படிங்கிறத வெளியிட்டிருந்தாங்க. நான் ஒரு வீடியோவில் தான் பார்த்தேன், அது அஃபிஷியல் அப்படிங்கிற மாதிரி சொல்ல முடியாது. சரி, இப்போ இந்த ஓணம்ல எவ்வளோ பெவரேஜஸ் அப்படிங்கிறது விற்கப்பட்டிருக்குன்னு பார்த்தா, ஓணம்க்கு முதல்ல ஒரு 10 நாளில் கிட்டத்தட்ட 850 கோடி ரூபாய்க்கு மதுபானங்கள் அப்படிங்கிறது விற்பனை ஆயிருக்குன்னு சொல்லி அஃபீஷியலாக தகவல் வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த அளவு வந்து இந்த மதுபானங்கள் வந்து இப்போது ட்ரெண்ட் ஆகிருக்கிறதன் காரணமாக பின்விளைவுகள் அப்படிங்கிறதையும் நிறையா சந்திக்கிறோம். மனிதர்கள் வந்து அதை கொஞ்சம் புரிஞ்சு நடந்தால் நல்லாயிருக்கும். நம்ம அந்த காசுகளை வந்து சேர்த்து வச்சோ இல்லை ஒரு சேவிங்ஸ் பண்ணுறோம் அப்படின்னா நம்மளுடைய வாரிசு குழந்தைகளுக்கு வந்து ஒரு நல்ல எதிர்காலம் அப்படிங்கிறது கிடைக்குமே தவிர, இந்த மாதிரி கவர்மெண்ட்டுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா காசுகளையும் எடுத்து கொடுக்கும்பொழுது நம்மளுடைய குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல பாதுகாப்பு அப்படிங்கிறது இல்லாமல் இருக்கும். ஸோ நீங்கள் கொண்டாட வேண்டாம் அப்படின்னு நான் சொல்ல, பட் மதுபானத்தோடு தான் கொண்டாடணும் அப்படிங்கிற ஒரு கலாச்சாரத்தை கொஞ்சம் மாற்றி அமைச்சால் நம்மளும் ஹெல்த்தியாக இருப்போம், நம்மளுடைய குழந்தைகளும் நம்மளோட சேர்ந்து ஜாலியாக இருப்பாங்க அப்படிங்கிறதான் இந்த வீடியோடைய பதிவு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காம கொஞ்சம் ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you.
Kovai doctor Manik குழந்தையின்மைக்கு specialist, ஆண்மை குறைவுக்கு ஸ்பெஷலிஸ்ட். எங்க இருக்காருன்னா Senthil Kumaran theatre opposite, Manik dispensary, Ram Nagar, Kovai.
Bakshi clinic இவங்க கோயம்புத்தூர்ல B1 police station அருகில் அமைஞ்சிருக்காங்க. இவங்களுடைய ஸ்பெஷாலிட்டின்னு பார்த்தா வலி இல்ல, ஆப்ரேஷன்ல ஈஸியா மூல நோய்ங்கிறத குணப்படுத்துறாங்க. ஸோ இவங்களும் நீங்க தொடர்பு கொள்ளணும்னா கீழே தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.